அன்றில் நேயர்களுக்கு வணக்கம். கோ. கலியமூர்த்தி அவர்களுடைய சொற்கள் கூடு திரும்பும் அந்தி கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. இயற்கையின் கவிஞர்கள். கார்காலத்தின் பாடல்களை மலைத்தவளைகள் பாடும்போது மரவட்டைகளின் திருவிழா காலம் துவங்குகிறது. கூதிர்காலத்தின் பாடல்களை கோலத்தில் செருகிய பூசணி பூக்களை மொய்க்கும் எறும்புகள் பாடுகின்றன. கோடையை பாடுதல் காக்கைகளின் பொருண்மை. அவை பூக்கும் பருவத்தில் தொடங்கும் பாடல்களை பழுக்கும் காலம் வரை தொடர்கின்றன. வேம்பின் கிளைகளில் சில்வண்டுகள் சுவர்க்கோழிகளின் பாடல்களே இரவின் இசை. பகலுக்கோ அலைகளின் பாடலும் காற்றின் இசையும். நறுமணம் என்பதும் கவிதைதான். அவற்றை பாடியே வண்டுகளை கூடலுக்கு வசப்படுத்துகின்றன இதழ் விரியும் பூக்கள். தாளம்பூவின் நறுமணமுள்ள ஒரு கார்கால இரவின் முனகலின் சங்கீதம் காமத்தி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கவிதை. அது மரணம் வரை பின்தொடரும் படிமம். இசை நிற்குமிடத்தில் துவங்கும் சொற்களின் கொண்டாட்டம். கவிதை கவிதையின் மௌனத்தின் மீது படரும் இசை. ஓசைகள் மற்றும் மௌனங்களை கொண்டு பாடும் கவிதை வேறொன்றுமில்லை.